இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய திருப்பாடல், ஆண்டவரே அனைத்து உலகின் வேந்தர் நீரே தான் பல்லவி. 47வது திருப்பாடல் 7ஆம் திருவசனம். ஆண்டவரே அனைத்துலகின் வேந்தர் நீரே. இந்த உலகையெல்லாம் ஆளுகிற நம்முடைய ஆண்டவர், இந்த உலகை ஆட்சி செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அந்த ஆண்டவர் தன் பிள்ளைகளை துன்பப்படுவதை பார்த்து சும்மா இருப்பாரா? அதிலும் சிறப்பாக தன்னுடைய ஊழியர்களை, தனக்காக பணி செய்யும் சகோதர சகோதரிகளை துன்பத்துல பார்த்துட்டு அப்பா சும்மா இருப்பாரா? இதான் இன்றைய தியானம். எசாயா சொல்ற பாருங்க பார்ப்போம். பால் குடிக்கும் தன் மகவையை தாய் மறப்பாலோ? கரு தாங்கினவள் தன் பிள்ளையை பார மறந்திருப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் மறப்பாங்க, நான் உங்களை மறக்க மாட்டேன் ஆண்டவர் சொல்றேன். இன்றைக்கு பார்க்கணும். இன்னைக்கு நற்செய்தி பாருங்க. சீடர்களே, என் பணியை செய்யும் ஊழியர்களே, உலகம் உங்களை வெறுக்கும். நீங்கள் அழுவீங்க, கஷ்டப்படுவீங்க, கலங்குவீங்க, துன்பப்படுவீங்க. ஆனால் உங்களை பார்த்து இந்த உலகம் மகிழ்ச்சி அடையும். இந்த உலகம் மகிழ்ச்சி அடையும். நீங்கள் செய்கின்ற பணியால் இந்த உலகம் மகிழ்ச்சி அடையும். அதே சமயம் உங்கள் துன்பமும் மகிழ்ச்சியாக மாறும் சொல்றார். ஒரு வகையில துன்பம் இன்பத்திற்கு அடித்தளம். ஆனால் புரிஞ்சுக்க மாட்டோம் நம்ம. ஏசப்பா கிட்ட ஒரு இளைஞர் வருவான் இல்லையா, ஆண்டவரே போதகரே, நான் உங்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்பற்றணுமா? நீ கட்டளையெல்லாம் கடைபிடிக்கிறீ? ஆ, கடைபிடிக்கிறேன் ஆண்டவரே. சரி, நீ போயிட்டு உனக்கு இருக்கிற சொத்தெல்லாம் விற்று இல்லாப்பட்ட ஏழை மக்கள்லாம் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். போனவன் திரும்ப மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு மிக அதிக சொத்து இருந்ததுன்னு சொல்லி பைபிள் சொல்லுகிறது. பணம் காசெல்லாம் போயிட்டு கஷ்டப்படணும் இல்லையா? ஏன் கஷ்டப்படணும்? அதை விட என்ன பண்ணலாம், தான் போன பாதையிலே போகலான்னு அவன் போயிடுவான். அப்படி துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இன்றைக்கு வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய துக்கத்தையும் ஆண்டவர் மகிழ்ச்சியாக மாற்றி காட்டினார். இன்றைக்கு மிக சிறப்பாக, மிக சிறப்பாக சொல்லலாம். இன்னைக்கு தூய பவுலடிகளாரை அவருடைய பணி வாழ்க்கையிலே அவர் படாத கஷ்டமே இல்லைன்னு சொல்லலாம். அவர் படாத கஷ்டமே கிடையாது. அதை பட்டியல் போடுவார் பாருங்க.
2 கொரிந்தியர் 11 வாசிச்சு பார்க்கலாம். நீங்க பவுலின் துன்பங்கள்னு லிஸ்ட் வரும். நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். 25 இருந்து 23 நான் பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை சிறையில் அடைக்கப்பட்டேன், கொடுமையாக அடிபட்டேன், பன்முறை சாவின் வாசலில் நின்றேன். 5 முறை யூதர்கள் என்னை சாட்டையால் 1 குறைய 40 அடி அடித்தார்கள். 3 முறை தடியால் அடிக்கப்பட்டேன், 1 முறை கல்லெறியப்பட்டேன், 3 முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன். ஓர் இரவும் பகலும் ஆழ் கடலில் அல்லலுற்றேன். பயணங்கள் பல செய்தேன். அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற இன மக்களாலும் இடர்கள், நாட்டில் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள். அவருடைய வார்த்தையை பாருங்க அங்க கவனிங்க. நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திரு தூதர்களால் இடர்கள், இப்படிப்பட்ட எத்தனை இடர்களுக்கு ஆளாகினேன். பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசித்தாக முற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக திருச்சபை பற்றிய கவலை எனக்கு பெரும் கவலையா இருக்குது. எவ்வளவு துன்பம் ஒரு மனுஷன் பட முடியும்? ஆனால் இவ்வளவு கஷ்டத்தையும் பட்டு பவுல் சொல்லுவார், நான் எல்லாருக்கும் எல்லாமான, யூதருக்கு யூதரான, கிரேக்கருக்கு கிரேக்கரான, எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன். இதெல்லாம் நான் ஆன போதிலும் இல்லையா, என் வழியா நீங்கள் உங்களுக்குள்ள கிறிஸ்து வர நான் பேறுகால வேதனை அடைகிறேன்னு சொல்லுவார். நம்மை கிறிஸ்துவ பிள்ளைகளாக ஒரு மாற்ற கிறிஸ்துக்குள்ளாக நம்மை கொண்டு வர பவுலடிகளார் பேறுகால, அது தாய்மை வேதனை அடைகிறாராம். இவ்வளவு துன்பத்தையும் மனுஷன் உடம்புல தாங்கி கொண்டு எப்படிதான் பணியாற்றினாரோ? இதற்கு பதில் நீங்க முதல் வாசல் பாருங்க. தூய பவுலுக்கு கடவுள் காட்சி அளிக்கிறார். பவுலே, பயப்படாத, தைரியமா இரு, நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் உனக்கு. என்ன பண்ண, இந்த நகரத்துல எனக்குரிய மக்கள் பலர் இருக்கிறாங்க, அவங்க உன்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைக்காத, நீ தைரியமா இரு என்று கடவுள் தன் உடன் இருப்பை நிரூபிக்கிறார் பாருங்க. சகோதரர்களே, நீங்க ஆண்டவருக்காக உழைச்சு பாருங்க, ஆண்டவருக்காக பணி செஞ்சு பாருங்க. இந்த வார்த்தையை நமக்கும் ஆண்டவர் சொல்லுவார். என் சகோதரனே, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத, என் பணியை செய்யற, எனக்காக நீ எனக்காக என்ன சொல்ற, ஆன்மாக்களை அறுவடை பண்ற, உன் கூட நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுவார். என்றால் திருப்பாடல் சொல்ற மாதிரி இந்த உலகின் வேந்தர் ஆண்டவர், எல்லா மக்களையும் காப்பது செய்யக்கூடியவர். திருப்பாடல் 27, 23, என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? அந்த ஆயன் தன் மந்தைகால் நம்ம எல்லோரும் என்ன பண்றாரு? சுற்றி சூழ்ந்து பாதுகாக்கிறார். முன்னையும் பின்னையும் இடப்புறம் வலப்புறம் இருந்து கடவுளை காவந்து பண்றார். அதிலும் சிறப்பாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்கின்ற பிள்ளைகளை ஆண்டவர் தாம் தன் கரத்துல தாங்குறார், தன் கரத்துல தாங்குறார். சகோதரர்களே, நீங்கள் கடவுளுக்கு ஊழியம் செய்கிறீர்களா? ஆண்டவர் பாதையிலே பயணிக்கிறீங்களா? கடவுள் காட்டுகிற பாதையை தான் முக்கியம்னு போறீங்களா? பயப்படாதீங்க. கஷ்டம் இருக்குதான் செய்யும், துன்பம் இருக்குதான் செய்யும். ஆனால் கடவுள் அந்த சோதனைக்கு உங்களை பலியாகாமல் கடவுள் தற்காத்துக் கொள்ளுவார். என்றால் தன் பிள்ளையை அழிச்சு ஆண்டவர் இன்பம் காண்பது கிடையாது. சொல்லி பவுல் பார்த்தீங்களா, அப்போ அவர் படா துன்பமா, சாட்டையால் அடி, ஜெயிலில், கப்பல் சிதவுகள் இல்லையா? சொல்ற பாருங்க. அப்போ என் மக்களாலும் பிரச்சனை, இன்னும் பிற மக்களாலும் பிரச்சனை, திருச்சபையாலும் பிரச்சனை, காட்டிலும் பிரச்சனை, நாட்டிலும் பிரச்சனை, ஆத்திலும் பிரச்சனை, அட்டியங்கப்பா. இருந்தாலும் இத்தனையும் அவர் தாங்கிக் கொண்டு சொல்ற, வாழ்வது நான் அல்ல, என்னோட கிறிஸ்துவை வாழ சொல்ற பாருங்க. அதான் பவுல். அவரை போல் நாமும் என்ன பண்ணுவோம்? ஆண்டவரை நம்ம உள்ளத்திலே தாங்குவோம். அதை தாங்கிய ஆண்டவரை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்போம். அப்படி பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுது கஷ்டம் வர சத்தியமும் வரும், சத்தியமே வரும். ஆனால் கடவுளின் துணை கொண்டு அந்த பிரச்சனையை வென்று வீரநடை போடுவோம். நாளை சந்திப்போம்.